நம்ம யூஸ்வலாக செய்கிற ரசம் ரெசிபி மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரசம். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. கேரட் ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு நான் கேரட் ரெண்டு எடுத்திருக்கேன், சின்ன சைஸில். தக்காளி ஒன்று, நல்லா பெரிய சைஸ் தக்காளி. கேரட்டையும் தக்காளியும் ஃபஸ்ட் நம்ம வேக வச்சுக்க போகிறோம். நீங்கள் கேரட் தோல் சீவியும் எடுத்துக்கலாம், சீவாமல் அப்படியே போட்டாலும் சரி. நல்லா ஒன்று பாதியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. தக்காளியும் இது கூடவே சேர்த்து வேக வச்சுக்கோங்க. புளி நான் இன்றைக்கி சின்ன எலுமிச்சை சைஸில் எடுத்திருக்கேன். தண்ணி ஒரு கப் விட்டு ஊற வச்சுக்கோங்க. கேரட்டும் தக்காளியும் நல்லா முழுசாக வேகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். தோலோடவே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆறட்டும். கரண்டியிலே லைட்டாக மேஷ் பண்ணி ஒரு முக்கால் கப் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதுதான் இந்த ரசத்துக்கான பேஸ். புளி தண்ணியும் இதிலே நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணியும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரசம் நல்லா கிளியராக இருக்கும். இப்போ இதில் ரசப்பொடி ஒன்றரை டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன், காஞ்ச மிளகா ஒன்று, உப்பு ஒன்றரை டீஸ்பூன், இல்லை டேஸ்ட்க்கு ஏற்ற அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு, பச்சை மிளகா ஒன்று, பூண்டு ரெண்டு, இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க தோலோட. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு புளி டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. ரொம்ப சப்புன்னு ஆகிடக்கூடாது ரசம், எல்லா டேஸ்ட்டும் உங்களுக்கு தெரியணும். இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டு கடுகு அரை டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து. மிளகா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி ரசத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மஞ்சள் பொடி ஒரு பிஞ்ச், கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு தீயை மீடியமில் வச்சு ரசம் கொஞ்சம் மெதுவாக கொதிக்கட்டும். லைட்டாக பபுள் வர ஆரம்பித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி தட்டு போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்டான கேரட் ரசம் தயார். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.